PY Sana's vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்ட்டு நான் நம்புறேன். டெய்லி நம்ம டே ஷீட் வந்து கிழிக்கும் போது அதில் வந்துட்டு நல்ல நேரம் பார்த்துருப்போம், யமகண்டம், அதுக்கப்புறம் ராகு காலம், இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் என்னன்றது நமக்கு பேசிக்காவே தெரியும். யமகண்டம் ராகு காலம் அப்படின்னா என்னன்றதுன்னா ஒரு கெட்ட நேரமா வந்து எல்லாராலையும் அது பார்க்கப்படுது. அதுல வந்து குளிகை அப்படின்ற ஒரு நேரம் இருக்கு இல்லைங்களா? அந்த நேரம்னா என்னன்றதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த குளிகை நேரம் எப்படி வந்ததுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராவணனுடைய மனைவி தான் மண்டோதரி. அவங்களுக்கு வந்து பிரசவ வலி ஏற்பட்டுடுச்சு. அவங்களுக்கு வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கான நேரமே வந்துருச்சு. ஆனா அவங்களுக்கு குழந்தையே பிறக்கலையாம். அந்த நேரத்துல ராவணன் வந்துட்டு பயங்கரமா தவம் புரிஞ்சு அவருக்கு எப்படியாவது வந்துட்டு ஒரு அழகு நிறைந்த, அறிவு நிறைந்த, வீரம் நிறைந்த ஒரு தவ புதல்வன் வேணும், ஒரு புதல்வன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ரொம்ப வந்து வேண்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட குல குருவான சுக்கராச்சாரியார் கிட்ட போய் கேக்குறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மொத்தம் 9 நவகிரகங்களும் ஒரே நேர்கோட்டுல இருக்கும்போது உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா இனி கேட்கிற எல்லா வரனோட அந்த குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராவணன் என்ன பண்றாரு, அந்த 9 நவகிரகங்களையும் ஒரே கட்டத்துல போய் அடைச்சு வச்சிடறாரு. இந்த 9 நவகிரகங்களும் என்னடா இந்த சுக்கராச்சாரியர் இப்படி சொல்லிட்டாரு சொல்லிட்டு அவரை வந்து கடிஞ்சு கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு, என்னடா பண்றது, நம்ம வேற இந்த 9 நவகிரகங்களும் ஒரே நேர்கோட்டுல இருந்தா என்னென்ன பிரச்சனைகளா நம்ம சந்திக்க போறோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சாங்க. உடனே என்ன பண்றாங்க, அவரே சுக்கராச்சாரியர் கிட்ட மறுபடியும் அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நாங்க இப்படி இருக்கோம், இதுல இருந்து நாங்க எப்படி விடுபடுறது, அவங்களோட மனைவிக்கு வேற பிரசவ வலி வேற ரொம்ப அதிகமா இருக்கே, அதுல ஏதாவது ஒண்ணு ஆச்சுனாலும் எங்களை ஏதாவது பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுக்கராச்சாரியர் கிட்ட போயிட்டு இந்த 9 நவகிரகங்களும் போய் சொல்றாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, அப்ப நீங்க இந்த 9 நவகிரகங்களும் வந்துட்டு இந்த பிரச்சனையில இருந்து நீங்க விடுபடணும்னா ஒரு புதியவனை வந்து நீங்க சிருஷ்டிக்கணும், அவருக்கான ஒரு நேரத்தை வந்து நீங்க வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுக்கராச்சாரியார் வந்து 9 நவகிரகங்கிட்டையும் சொல்றாங்க. அப்ப அந்த நவகிரகங்களில் ஒருவரான சனீஸ்வர பகவான் என்ன பண்றாரு, அவரோட சக்தியை கொண்டு அவருடைய மனைவி ஜேஷ்டா தேவிக்கு வந்துட்டு ஒரு குழந்தையை பிறக்க வைக்கிறாரு. அவருக்கு பெயர் தான் வந்துட்டு குளிகன். அப்ப இந்த குளிகன் பிறந்த நேரத்திலையும் ராவணன் மனைவி மண்டோதரிக்கும் 2 பேருக்குமே ஒரு குழந்தை பிறக்குது. சோ அந்த நேரம் தான் வந்துட்டு குளிகை நேரம் அப்படின்னு சொல்றாங்க. ராவணன் மண்டோதரிக்கு குழந்தை பிறக்குது. அந்த நேரத்துல வந்து இடி மின்னலோட வந்துட்டு மழை பெய்யுது. அதனால அவருக்கு என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா மேகநாதன் அப்படின்ற பேர் வைக்கிறாங்க. இந்த மேகநாதன் என்ன பண்றாரு, பிரம்மா கிட்ட வந்துட்டு பயங்கர கடும் தவம் புரிந்து எல்லா சக்திகளையும் அவர் வந்து வாங்கிக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வரம் வாங்கிட்டு இந்திரனையே வந்து வெல்றாரு. அதனால அவருக்கு இன்னொரு பேர் வந்து இந்திரஜித் அப்படின்ற பேராலையும் அவர் அழைக்கப்படுறாரு. இந்த மேகநாதன் என்கின்ற இந்திரஜித் வந்து பிறந்த நேரம் நல்ல நேரம் என்பதனாலதான் இதுக்கு வந்து குளிகை நேரம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. இப்ப என்ன பண்றாரு இந்த சுக்கிராச்சாரியர் வந்து இந்த குளிகன் பிறந்த நேரத்தை வந்து காரிய விருத்தி நேரம் அப்படின்னு சொல்றாருங்க. அதே போல இந்த குளிகை நேரத்துல வந்து கெட்டது செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது அப்படின்னா ஒரு ஈம சடங்கு, அதே போல கல்யாணம், அதெல்லாம் நம்ம பண்ணோம்னா வளர்ந்து திரும்ப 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 நடந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் பண்றது கிடையாது. இந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள், ஒரு நகை வாங்குறது, ஒரு சொத்து வாங்குறது, இல்ல ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் பேசுறது, ஸோ அந்த மாதிரி பண்ணோம்னா கண்டிப்பா வந்துட்டு அது வந்துட்டு வளர்ந்து கொண்டே இருக்கும். நீங்க வந்துட்டு ஒரு கடனை வந்து நீங்க அடைக்கிறீங்க அப்படின்னா அது வளர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து கடன் வாங்கக்கூடாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஸோ இந்த நேரத்துல வந்து வளரும் அப்படின்றதுனாலதான் சில கெட்ட நிகழ்ச்சிகள்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. இதுதான் குளிகை பிறந்ததுக்கான நேரம். குளிகை அப்படின்னா குளிர்வித்தல் அப்படின்ற ஒரு பொருள். ஒவ்வொரு நாளும் இரவிலும் பகலிலும் குளிகை நேரம் வந்துட்டு இருக்குதுங்க. குளிகை நேரம் சொல்லிட்டு அது ஒரு கெட்ட நேரமே கிடையாது. இதுக்கப்புறமாச்சும் நீங்க வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், வளர்ந்துட்டே போகணும் நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த குளிகை நேரத்துல பண்ணுங்க. இப்ப குளிகை நேரம்னா என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை வந்துட்டு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.